நம்ம எல்லாருக்குமே அடிப்படை தேவை அப்படின்னு பார்த்தோன்னா மூன்று விஷயங்கள் தான். ஒன்று உணவு, மற்றொன்று உடை, அடுத்தபடியாக பார்த்தோன்னா இருப்பிடம், இருப்பதற்கு ஒரு வீடு. அப்படி சொந்த வீடு யோகம் அமையலை அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கோங்க. இந்த கார்த்திகை மாதத்தை தவற விடாமல், அதிலும் வரக்கூடிய அந்த கார்த்திகை மகா தீப திருநாள் அன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை மறக்காம ஏற்றும் பொழுது சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது 100% நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீடு அப்படிங்கிறது நம்ம வாழ்வதற்கான இடம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடையாளங்களில் ஒன்றாகவும் கௌரவத்தின் அடையாளமாகவும் இருக்கக்கூடியது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சின்னதாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு வீடு சொந்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்காதவங்க இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக வாடகை வீடுகளில் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிப்பவர்களுக்கு அந்த ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சொந்த வீடு சொந்த நிலம் வாங்கும் யோகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அமைவது கிடையாது அப்படின்னும், சிலர் சொந்தமாக நிலம் வச்சிருப்பாங்க, ஆனால் வீடு கட்ட முடியாது. நிறைய பணம் இருக்கும், ஆனால் சொந்த வீடு வாங்கவோ கட்டவோ முடியாது. சில பேருக்கு பார்த்தோன்னா சொந்த வீடு கட்ட வங்கி கடன் கிடைக்காமல் கட்டிய வீட்டை முடிக்க முடியாமல் பாதியிலேயே நிறுத்தும் நிலை, இப்படி நிறைய பேருக்கு நிறைய சூழல் ஏற்படும். அப்படியே கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி முடித்தாலும் கூட அதில் வாழ்வதற்கு கூட சிலருக்கு யோகம் இல்லாமல் இருக்கும். இன்னும் சிலர் பார்த்தோன்னா சொந்த வீடா, அதை கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லி நம்பிக்கையையே இழந்து இருப்பாங்க. இப்படி சொந்த வீடு யோகம் அமையணும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தை நம்ம தவறவே விட்டுறக்கூடாது. அதிலும் குறிப்பாக கார்த்திகை மகா தீபம், திருவண்ணாமலை மகாதீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான நாள் டிசம்பர் 3ஆம் தேதி வரக்கூடிய அந்த அற்புதமான நாளை நம்ம தவறவே விடக்கூடாது. புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் மறக்காம இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது மிக சிறப்பான பலன் அப்படிங்கிறது நமக்கு 100% கிடைக்கப்பெற்று சொந்த வீட்டில் குடிபுகுவதற்கான யோகம் அப்படிங்கிறது 100% அமையும். அப்படி என்ன ஒரு தீபத்தை மறக்காம அன்னைக்கு ஏற்றணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை தீபத்தன்று சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றினோன்னா நிச்சயமாக சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கைகூடி வரும் அப்படின்னும், ஜாதகத்தில் சொந்த வீடு வாங்குவதற்கு யோகமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயம் நல்லது நடக்கும், சொந்த வீடு அமையும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி கார்த்திகை தீபத்தன்று என்னதான் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் நாள் அப்படின்னும் அதுதான் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஆனால் கார்த்திகை தீபம் கார்த்திகை நட்சத்திரத்தோடு புதன்கிழமையில் வருவது கூடுதல் விசேஷம். இந்த வருடம் பார்த்தோன்னா புதன்கிழமை அன்னைக்கு இந்த கார்த்திகை மகா தீப திருநாளை நம்ம கொண்டாட போகிறோம். கார்த்திகை அப்படின்னாலே 6 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்த முருகப்பெருமானுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கார்த்திகை தீபம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு 6 தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் கார்த்திகை தீபத்தன்று வந்திருக்கும் இந்த ஒரு அற்புதமான புதன்கிழமையோடு வந்திருக்கும் இந்த நாளை நம்ம தவறவே விடக்கூடாது. 6 தீபங்கள் ஏற்றுவது சிறப்பு. இந்த தீபத்தை கோவிலில் ஏற்றணுமா வீட்டில் ஏற்றணுமா அப்படின்னு அடுத்த சந்தேகம் வரும். முருகன் கோவிலில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நமக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. கோவிலுக்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க இந்த தீபத்தை வீட்டில் கூட தாராளமாக ஏற்றுக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில், முருகனுடைய சன்னிதானம் இருக்க கோவில் இந்த விளக்கை தாராளமாக ஏற்றலாம். புதியதாக 6 மண் அகல் விளக்குகளை வாங்கி தண்ணீரில் நல்லா ஊற வைத்து காய வைத்து அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து தயார் செய்து கொள்ளணும். இந்த விளக்குகளை கோவிலுக்கு எடுத்து சென்று சுத்தமாக நெய்யூற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி முருகப்பெருமானின் திரு உருவத்தை நோக்கி இந்த தீபத்தை வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெய் தீபம்தான் கட்டாயமாக ஏற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானுக்குரிய அரளி புஷ்பங்களை வாங்கி கொடுத்து பெயரை சொல்லி சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வைத்து அந்த தீபத்தை ஏற்றுவது சிறப்பு. அப்படி கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க, வீட்டில் தான் அந்த தீபத்தை ஏற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, முருகப்பெருமானின் திருவுருவப்படத்திற்கு முன்பு முருகப்பெருமானை பார்த்தவாறு வரிசையாக 6 மண் அகல் விளக்குகளை அடுக்கி வைத்து நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. வீட்டில் கிழக்கு பார்த்தவாறு முருகப்பெருமான் இருப்பார் அப்படிங்கிறதுனால மேற்கு பார்த்தவாறு தீபங்களை ஏற்றலாம், எரிய வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு அரளி பூவை வாங்கி ஒரு தேங்காய் உடைத்து நெய்வேத்தியமாக இனிப்பு ஏதாவது செய்து வைத்து மனதார சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நிச்சயமாக சொந்த வீடு 100% அமையும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த விளக்க மாலை நேரத்தில் 6 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நம்ம ஏற்றலாம். நம்பிக்கையோடு கார்த்திகை தீபத்தன்று ஒரு நாள் இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயமாக சொந்த வீடு கட்டும் யோகம் வரும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.